ஏதாவது தப்பா பேசி ஆஹ் பேசிட்டு ஆஹ் எனக்கு மன்னி மன்னித்து ஆஹ் மன்னித்து மன்னித்து கொள்ள ஆஹ் மன்னித்து கொண்டாட கொடல். I'm sorry, forgive me and நன்றி. இனிய இரவு.
பேசுறது எல்லாத்தையும் விட்டுருங்க, கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, இனிய இரவு, அதை டைட்டிலா போட்டுக்கலாம். மலர்களே மறைந்து பார்க்கும் பெண்ணழகு என்று சொல்வோமே, இப்போது நேரில் பார்க்கலாம். கன்னடத்தில் நேஷனல் அவார்டு வாங்கின செகண்ட் ஹீரோயினாக நடித்திருக்கக்கூடிய நீமரை அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ஓகே, மாலை வணக்கம். ஹலோ மச்சாஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ எனக்கு ம- தமிழ் ஆஹ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நான் தமிழ் மூவி பார்த்துக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ பார்த்து பார்த்து எனக்கு மூவில ஆக்ட் பண்ணிட்டு ரொம்ப ஆசை வந்துருச்சு. அப்போ நான் தமிழ் கூட கத்துக்கிறதுக்கு கத்துக்கிறேன். அப்புறம் ஆஹ் கடவுள் ஆசீர்வாதம் கிடைத்ததும் எனக்கு முருகன் சார் கிடைத்ததும் கிடைத்ததும் ஓகே கொடுத்தது ஓகே கொடுத்ததும் ஆஹ் முருகன் சார் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார். நான் எப்பவுமே நீங்க மறந்து போக மாட்டேன். அப்புறம் ஆஹ் நட்ராஜ் சார் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் நீங்க ரொம்ப நன்றி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஆஹ் அவர் கூட இப்படம்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆம், அப்புறம் நீங்க பா பார்த்து எல்லாமே கேட்கட்டு இல்லை, எல்லாம் நல்லா வந்துருச்சுல்ல. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட்ல நைன்த்துக்கு படம் ரிலீஸ் ஆகும். எல்லாரும் தியேட்டர் போகும், படம் பார்க்குங்க. நீங்க ஆசீர்வாதம் ஆஹ் வேணும். அப்புறம் நான் எதுவுமே ஏதாவது தப்பா பேசி ஆஹ் பேசிட்டு ஆஹ் எனக்கு மன்னி மன்னித்து ஆஹ் மன்னித்து மன்னித்து கொள்ள ஆஹ் மன்னித்து கொண்டாட கொடல். I'm sorry, forgive me and நன்றி. இனிய இரவு.
பேசுறது எல்லாத்தையும் விட்டுருங்க, கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, இனிய இரவு, அதை டைட்டிலா போட்டுக்கலாம். குதிரைவால் தொடங்கி park என்று அடுத்தடுத்து தமிழ் cinema வை நம்பிக்கை தரும் கதை நாயகி, கண்களும் முத்துப்பல் சிரிப்பாய், சூரியனும் சுடர்விடும் ஆப்பிள் கன்னமாய், வானம் போல் அழகான செம்பருத்தியாய் கதாநாயகி ஸ்வேதா டாரதி அவர்களை பேச அழைக்கிறோம்.
Thank you ma'am. இவ்வளோ நான் எதிர்பார்க்கல. Thank you so much.
ஆஹ் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். மீடியா ஃபேமிலி, இவ்வளோ சீக்கிரம் உங்களை மறுபடியும் நான் பார்ப்பேன்னு நான் நினைக்கல. லாந்தருக்கு அப்புறம் உடனே நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. park எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா நான் த்ரூ அவுட்டா ட்ராவல் ஆயிருக்கேன்னு நான் நம்பி உங்ககிட்ட சொல்லலாம். ஸோ கண்டிப்பா எல்லாரும் படம் பார்க்கணும். அண்ட் then Nataraj சாருக்கு பெரிய thanks and ராசா சாருக்கும் பெரிய thanks. இந்த இடத்துல நான் ஐயப்பன் சாருக்கு thanks சொல்லணும்னு விரும்புறேன். ஏன்னா அவரால் தான் நான் இந்த ஃபிலிம்க்கு வந்தேன். So thanks to Ayyappan sir and other cast எல்லாருக்குமே பெரிய thanks. நான் சொல்லணும்னு நினச்சது எல்லாமே முருகன் சார் சொல்லிட்டாரு. So I will make it short. And Thaman, thank you for being there all time. I have got a life time friendship அப்படின்னு சொல்லலாம். So thank you so much for that. Thank you. கண்டிப்பா எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். க- கண்டிப்பா பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்ஸ் கொடுங்க. Thank you.
நன்றி. அடுத்ததாக ஆச்சரியங்களை அறிமுகமானவர். சின்னத்திரை வானத்தை போல பெரிய திரைக்கு ஒரு நம்பிக்கை தந்தது. அயோத்தியில் நிகழ்ந்த அற்புதம், ஒரு நொடியில் கிடைத்த பரவசம். தமிழ் cinema வில் தடைகளை உடைத்து சரித்திரம் படைத்து வெற்றி படிதனை அமைத்து மேலும் மேலும் முன்னோக்கி செல்வாய் தமன். park ஒரு ஸ்பார்க்காக அமைய வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் படத்தின் கதை நாயகன் தமன் குமார் அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் மற்றும் பத்திரிகையாளர் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த park படத்துல ரிலீஸ் ஆச்சுன்னா ரெண்டு பெரிய விஷயம் நடக்குங்க. என்னன்னா, ஒன்னு ப்ரொடியூசர் டைரக்டர் ஆயிடுவாரு, டைரக்டர் நடிகர் ஆயிடுவாரு. இந்த படம் முழுக்க சார் ப்ரொடியூசர் நடராஜன் சார் வந்து கூடயே இருந்து என்ன டெக்னிக்கலா என்ன நடக்கணும் என்ன பண்ணணும் எல்லாரும் கத்துக்கிட்டாரு. ஏன்னா காலையில நாலரை மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எல்லாரையும் கிளப்பி விடுறதுல இருந்து நைட்டு ஒரு மணிக்கு படுக்கிற வரைக்கும் அவர் தான். இன்னொன்னு டெக்னிக்கலா இப்போ வரைக்கும் சென்சார் எடுக்கிற வரைக்கும் சார் கூட இருந்து பண்றாரு. இன்னொன்னு முருகன் சார் வந்து பிரமாதமான நடிகர். அவர் வந்து அவரோட காமெடி சென்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அவர் ஆக்சுவலா நடிக்க ஆரம்பிச்சாருன்னா பெரிய நடிகர் ஆயிடுவாரு. ஆஹ் ஆஹ் உண்மையிலே அந்த பெரிய டேலண்ட் இருக்கு. ரொம்ப கம்மி பேருக்கு தான் அந்த காமெடி சென்ஸ் இருக்கும். அதாவது ரொம்ப சீரியஸான இக்கட்டான நேரத்திலையும் அதை குதர்க்கமா யோசிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இது இப்படி குக்கி போடலாம் இப்படி பேசலாம்னு சொல்லி, அது வந்து அவர்கிட்ட எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் இருக்கு. அதை தவிர படத்துல என் கூட நடிச்ச ஆஹ் பிளாக் பாண்டி அவரும், அதுக்கப்புறம் ரொம்ப நாள் சிங்கம்புலி அண்ணனோட இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு அண்ணனோட நடிச்சு. அண்ட் அவர் அப்புறம் டெக்னீஷியன்ஸ் ஸ்வேதா அண்ட் ரஞ்சனா அவர்கள், அப்புறம் மற்ற நடிகர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா ஆஹ் இந்த படமும் சரி ஒரு நொடியும் சரி சைமில்டேனியஸாக ஷூட் பண்ணோம். ஸோ அதனால ஒரு நொடியில வந்து நீங்க பார்த்த அந்த பருதி இளமாறன் கேரக்டர் இந்த படத்துல மித்திரன் கேரக்டருக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. ஸோ அதுக்கு ப்ராபப்ளி அந்த எவ்ரி ஸ்கெடியூல் வந்து ஒரு ஒரு வாரம் கேப் தான் இருந்திருக்கும். ஸோ அந்த ஸ்ட- என்னன்னா லைட்டாக அந்த தாடி வளர்றதுக்கு மட்டும்தான் டைம். ஸோ அது வந்து என்னோட பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் அஹ் நடிப்பு ரீதியா, ஸோ அந்த பாதிப்பு இல்லாம என்னால எவ்வளோ தூரம் இந்த கேரக்டருக்கு பண்ண முடியுன்றதை நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எல்லாருமே வந்து இண்டிவிஜுவலா let be fight மாஸ்டரா இருக்கட்டும், டான்ஸ் மாஸ்டர் அமரா சிவியா இருக்கட்டும், அப்புறம் முக்கியமா கேமராமேன். கேமராமேன் வந்து இந்த இந்த படம் பொறுத்த வரைக்கும் ரைட் ஃப்ரம் the beginning இப்போ வரைக்கும் இந்த எடிட்டிங்ல இருந்து இதுல மியூசிக் ஆர்ஆர்ல இருந்து எல்லாத்துலேயுமே வந்து அவரோட பங்கு மிகப்பெரிய பங்கு. அண்ட் இது சொல்லப்போனா ஒரு ஆஹ், அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் அவரோட டெடிகேஷன் லெவல் இருக்குல்ல, அவங்க அப்- என்னோட ஃபீல்டு இவ்வளவுதான், இதுக்கு மேல பண்ண மாட்டேன்னு இல்லாம இந்த டோட்டல் ப்ராஜெக்ட்டுக்கு என்னால் நான் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட் அது ரொம்ப நல்லா வரணும்னு சொல்லி உழைச்சது இருக்குல்ல, அதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு சார். உண்மைக்கும் நேர்மைக்கும் என்னைக்குமே மரியாதை இருக்கு. அது நிச்சயமா ஒரு காலத்துல அங்கீகரிப்பாங்க. And thank you so much. ஒரு நொடிக்கு நீங்க மிகப்பெரிய வ- அஹ் ஒரு ஆதரவு கொடுத்தீங்க. அஹ் அதே மாதிரி இந்த பார்க்குக்கும் நல்லபடியா ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.